இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. நேர்மையும் கண்ணியமும் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி தான். இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமான ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி தான். ஆளுமை திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதனால நம்மளுடைய சிம்மராசி அந்த இரண்டரை ஆண்டு காலமாக கண்டச்சனியால் படாத பாடுபட்டுட்டு இருந்த நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா? ஏன்னா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சின்ன சின்ன அதிர்ஷ்டங்களையும் சின்ன சின்ன யோகங்களையும் சின்ன சின்ன பாதகங்களையும் அப்பப்போ வழங்கக்கூடியவர். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாக இரண்டரை ஆண்டு காலம் ஒவ்வொரு ராசியிலும் பெயர்ச்சியாகக்கூடியவர். அவர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாக இருக்கிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம் மீன ராசி என்பதனால இந்த பெயர்ச்சியால சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி தொடங்க இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த பயிற்சி சிம்ம ராசிக்கு அமைய இருக்கு. அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் அஷ்டம சனியாக சனி பகவான் உங்களுக்கு பல மாற்றங்களை தர இருக்கிறார். இது நான் வரையிலும் பட்ட கஷ்டங்கள், கண்டச்சனியோட பிடியில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த அஷ்டம சனி உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை வழங்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அஷ்டம சனி காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் இந்த அஷ்டம சனி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் வ நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னா ஒரு புதிய மாற்றம் இனி உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்குது அப்படின்னே சொல்கிறான். ஏன்னா செய்கிற பணியில் புதிய பொறுப்புகள் இந்த டைமு கிடைக்கும். அஷ்டம காலத்தில் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன தாமதம் ஏற்பட்டாலும் கூட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த அஷ்டம சனி காலகட்டம். மனைவி வழி உறவுகளை பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க, வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி மனைவி வழி உறவுங்கிட்ட மட்டும் இல்லாமல் மனைவி கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடுறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. முழங்கால், அதே மாதிரி மூட்டுகளில் சிறு சிறு வலிகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அப்பப்போ ஏற்பட்டு அதை நீங்கக்கூடிய யோகமும் இருக்குது. உங்களுடைய செயல்திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதை கற்றுக்கலாம் இதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த டைமில் நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்குவீங்க. விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் அதை கையாளும் போது கவனமாக கையாளணும். சிறு சிறு விஷயங்கள் இருந்தாலும் கூட ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவீங்க. உங்களுடைய தந்தையாரோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லைனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வருவதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுடைய தந்தையாருக்கு வரும். வசதி வாய்ப்புகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. அடுத்த இரண்டரை ஆண்டு காலமும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. ஒரு சில விஷயங்களை தவிர மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது மட்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். முடிந்தால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா இந்த டைமை நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூ பூர்வீக சொத்துல சின்ன சின்ன விவகாரங்கள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் நிதானமாக கையாண்டிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சரி, குழந்தைங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் பக்குவமாக அரவணைப்பாக பேசுகிறது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் உங்களை தேடி வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி யாருக்கும் கொடுக்க வேணாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக தொடங்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு இது கரெக்டாக செய்யறது கரெக்டாக அப்படின்னு ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தொழில் செய்யறது நல்லது. வாழ்க்கை துணைக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட அதிகம் ப பகிர்ந்துக்க வேணாம். அதே மாதிரி மூன்றாவது நபரை உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே அதிகம் கொண்டுட்டு வர வேணாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, அவசரப்பட வேணாம். பெரிய பாதிப்பாக ஏதாவது இருந்ததுன்னா கூட ஒருவருக்கு ஒருவர் கலந்து ஆலோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராது. குடும்பத்தில் பொருளாதாரம் குறித்த விஷயங்களில் கொஞ்சம் ரகசியமாக இருங்க. அதே மாதிரி தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் குடும்பத்தில் கொஞ்சம் ஏற்றம் இருக்குது கொஞ்சம் இறக்கம் இருக்குது அப்படின்னா கூட அடுத்தவங்க கிட்ட அதிகம் வந்து பகிர்ந்துக்க வேணாம் இந்த சிம்மராசி அன்பர்கள். மாணவர்களை பொறுத்த வரையிலும் மனதில் ஒரு புதுவிதமான தேடல் இந்த டைம் உருவாகும். அதே மாதிரி இந்த டைமில் மாணவர்கள் தேர்வு நேரங்களில் கொஞ்சம் சோர்வாகவும் மறதி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
யோகா, உடற்பயிற்சி, அதே மாதிரி தியானம் இதெல்லாம் செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். என்றாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக படிச்சிங்க அப்படின்னா மறதி போன்ற பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அல்லது ஏதாவது ஆலோசனை வேணும்னா உடனே உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. ஆட்சியில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிபுரிகிற இடத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏற்படும். பணி மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அடிக்கடி வரும். இந்த வேலையிலே செய்யலாமா, அடுத்து வேறு ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடிக்கடி தோணும். இருந்தாலும் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. வீண் வாக்குவாதமோ அல்லது உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாகவோ பேசுறது நல்லது. வெளியூர் வெளிநாடு தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளை தரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ந கவனமாக கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வெளியூர் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி போட்டி தேர்வு இந்த மாதிரி எழுதுறவங்களும் கண்டிப்பாக எழுதுங்க. நல்ல ஒரு உயர் பதவியாக கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றம் இந்த அஷ்டம சனி காலத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் இந்த டைம் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குவாதம் ஏற்படுது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஆசை வார்த்தை கூறி முதலீடு செய்யலாம் அப்படின்னு உங்களை யாராவது தூண்டுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி செய்கிற தொழிலில் புதிய திட்டங்களில் இந்த டைமு தீட்டுங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். செய்கிற தொழிலில் கூட சின்ன சின்ன மாற்றங்களை செய்தீங்களாவே போதும், அதில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். எதிர்பாராத விதமாக வெளியூர் எங்கேயாவது பயணம் செல்லலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் வெளியில் பயணம் செய்யக்கூடிய யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை அல்லது பூர்வீக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமு தொடங்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பரம்பரை தொழில்களை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப தரமான உணவுகளை ப பொருட்களை பயன்படுத்துறது வாடிக்கையாளர்கள் இன்னும் அதிகம் வர்றதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் உணவு தொழிலில் இருக்கிறவங்க தரமான பொருள்களை பயன்படுத்துங்க. தரமற்ற பொருள்களை பயன்படுத்துனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சி இருந்தது அல்லது நல்ல உங்களுடைய திறமை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்துடும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த கலைஞர்கிட்ட இருந்து சின்ன சின்ன ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரையிலும் எதுலேயுமே ரொம்ப பொறுமையாகவும் அமைதியாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இது வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொ கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. சிவன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு